அஞ்சு மணி ஆயிட்டோ? அட ஆமா, அஞ்சு மணி ஆயிட்டு. லட்சுமி அஞ்சு மணிக்கு போகணுன்னா சரி எழுப்பி விடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம போய் கை கால் மூஞ்சியை கழுவிட்டு இவங்களுக்கு ஒரு கிளாஸ் டீயை போட்டு வைப்போம். காலையில் எதுவும் சாப்பிடாம இங்கேருந்து போகணும். அப்ப நீ முருகா எல்லாரையும் காப்பாத்து. டீ போடுறதுக்கு பால் இருக்கா இல்லையான்னு தெரியலையே. இல்லைன்னா இவளே எழுப்பி விட்டு ஒரு கவரை வாங்கிட்டு வர சொல்லுவோம். அதுக்குள்ள நேரம் வெளுத்துட்டோ கோயில மணிச்சத்தம்லாம் கேக்கு. அட ஆமா, லட்சுமி அக்கா எந்திரிச்சாச்சி. எந்திரிச்சதோடு எங்க போயிட்டாவ? என்ன எழுப்பி விடலாம் சொன்னேன். கடவுளே எல்லாரையும் காப்பாத்து, யாருக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது. சீக்கிரமா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடணும். சீக்கிரம் போய் கை காலம் மூஞ்சி கழுவிட்டு வீடு போய் சேரத்துக்கு பார்ப்போம். இந்த சின்ன பொண்ணு என்ன உறக்கம் உறங்கிட்டு கிடக்கா. நேற்றுக்கே வீட்டிலேருந்து கிளம்புனது, இன்னும் போனதோடி அவையே என்னெல்லாம் சொல்ல போறாவளோ தெரியல. பூமாரியே எழுப்புனா எந்திரிக்கவே மாட்டா. இன்னைக்கு ஸ்கூலு லீவு தானே, கொஞ்ச நேரம் உறங்கிட்டு சத்யா ஜானி எந்திரிக்கும் போது கூட்டிட்டு போகலாம். எம்மா என்ன உறக்கம் ரெண்டு பொம்பளையிலும். நமக்கெல்லாம் நாலரை அஞ்சு மணிக்கு மேலே உறக்கமே வரமாட்டேக்கு. லட்சுமி எந்திரிச்சிட்டியா? நான் ஒரு டீ எதுவும் போட்டு வச்சுட்டு உங்களை எழுப்பலாம் அப்படின்னு நினைச்சேன். போகும்போது கொஞ்சம் டீயை தான் குடிச்சிட்டு போகலாம்ல. இக்கா எனக்கு அஞ்சு மணிக்கு மேலே உறக்கமே வராதுக்கா. அதுவும் கோயிலில் மணிச்சாத்தம் கேட்டதோடு எந்திரிச்சிருவேன். வீட்டிலன்னா அலாரம் வச்சு ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். இங்கே கொஞ்சம் அசதியாக உறங்கிட்டேன். நேற்று உறங்கும்போது ஒரு மூணு மணி ஆயிட்டலாம். ஆமாம், நேற்று நைட்டு நமக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் தான் உறக்கமே. அந்த எந்திரிச்சதோடி தலையெல்லாம் வலிக்கால இருக்குமே, டீ எதுவும் குடிக்காம போறையில. அதனால ஒரு கப்பு டீயை போட்டு வச்சுட்டு எல்லாரும் எழுப்போம் அப்படின்னு நினைச்சேன். ராணிக்கா டீ எல்லாம் ஒன்றும் வேண்டாக்கா, நான் வீட்டுக்கு போய் போட்டு குடிச்சுக்கிட்டே இருக்கட்டு. லட்சுமி, நான் பால் அடுப்பில் வச்சாச்சுல, பால் இப்போ கொதிச்சிரும். காஃபியா டீயா போட்டு தரேன். நீ போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா லட்சுமி, நான் அந்த டீயை போட்டு வைக்கே. ஆ சரிக்கா. ஐயா என்ன பால் பொங்கிட்டு. ஏ அம்மா என்ன குளிரா இருக்கு வெளியே. அடிக்க குளிருக்கு இந்த பிள்ளைங்களை எழுப்பி விட்டாலும் எந்திக்க மாட்டாளுவோ. நம்ம போய் நம்ம வேலையை பண்ணணும்ல. நம்ம போயிட்டு பாலை கறக்க வேண்டியது இருக்கு, எவ்வளோ வேலை கிடக்கு. என்ன குளிரு. வா லட்சுமி, நான் டீ போட்டு வச்சிருக்கேன், எடுத்துக்கோ. ஆ சரிக்கா. பாய், நான் இதில் இருப்போம். நேற்றுக்கு பூரா வீட்லயே இல்லை, தேடிக்கிட்டே இருப்பாவ. போனதோடி ஒரே ஏச்சு தான், என்ன செய்ய போறனோ தெரியல. நமக்கெல்லாம் என்ன பயமா இருக்குக்கா, வீட்ல இருந்து வெளியே வந்து வீடு போய் சேரது வரைக்கும். இந்த சின்ன பொண்ணு வசந்தியை பார்த்தல எப்படி கடந்து உறங்கிட்டு கிடக்காளுவோ. விளையாட்டு பிள்ளைங்க. என்னத்த விளையாட்டு பிள்ளைனாலும் வீட்டில் உள்ள காரியங்களையும் பார்க்க வேண்டாமாக்கா. பிள்ளைங்க எல்லாம் இருக்குல்ல, சின்ன பொண்ணு விடுங்க.
சின்ன பிள்ளை இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மாதிரி இருக்கணும். இந்த வசந்தியை பாருங்களேன், என்னானு கடந்து உறங்கிட்டு இருக்கா. வீட்டுல பிள்ளைங்க புருஷன் எல்லாம் இருக்க தானே செய்யும். நான் இதுல தான் இருக்கு வீடு. எந்திரிச்சு அங்க போய் அவங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்து காலையில எல்லாரையும் எழுப்பி விடாம எப்படி கடந்து உறங்கான்னு பாருங்களேன். இக்க நான் டீயை குடிச்சிட்டு வீட்டுக்கு போறேன். பூ மாதிரியே கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விடுங்க. இப்போ வெளியே நல்ல குளிரா இருக்கு. இப்போ மூஞ்சியை கழுவிட்டு வந்தாலே கை காலெல்லாம் நடுங்குது. அதனால எழுப்பி விட்டாலும் இப்போ எந்திரிக்க மாட்டா. பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவு தானே, இங்கே படுத்துக்கிடட்டும். ஆ சரி லட்சுமி, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பி விடே. காலையில அவ சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு வருவா. போய்கிட்டு எவ்வளோ வேலை இருக்கு, பொங்கல் வேற வருது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், எடுக்கணும், எவ்வளோ வேலை கிடக்கு. ஆமா, இன்னைக்கு எல்லா வேலையும் முடிச்சிடணும். நாளைக்கு திருவிழா பார்க்க போனோம்ல, வந்ததோடி அடுத்து பொங்கலுக்குள்ள ஜாமானெல்லாம் வாங்க போகணும். ஆமாக்கா, அது வேற ஒன்றும் வாங்கல. திருவிழா பார்த்துட்டு வரும்போது நம்ம இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அடுத்த நாள் நம்ம காலையில கொஞ்சம் நேரத்தை போகலாம் போகலாம்க்கா. போய் பொங்கலுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருவோம். ஆ சரி லட்சுமி, இன்னைக்கு அந்த ஜனனியை கொஞ்சம் போய் பார்க்கணும். பார்த்துட்டு பொங்கலை நம்ம வீட்டில் வந்து விடுன்னு சொல்லி கூப்பிட வேண்டியது இருக்கு. நல்லது, அங்கே தனியாலாம் இருப்பா. எங்க அம்மையும் போவதுக்கு நிப்பா நாளைக்கு ஓடி. ஆமா, அவங்களுக்கும் அங்கே பொங்கல் விட வேண்டியது இருக்குல்ல. நான் எங்க அக்காலே நந்தினி இங்கே தான் கூப்பிடலான்னு இருக்கேன். எங்க அம்மா அங்கே பொங்கல் விடுவேன்னு சொல்லால என்னமோ தெரியல. அப்படி இல்லைன்னா இங்கே கூப்பிட்டு இங்கே பொங்கல் விட சொல்லணும். ஜனனியை நான் கூப்பிட்டு போறேன்க்கா. ஆ சரி லட்சுமி, ராமுக்கும் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசு. லட்சுமி, அவனும் இங்கேருந்து போகும்போதே நீ பேசலன்னு சொல்லி வருத்தத்துல எல்லாம் போனா. ஆமாக்கா, நான் கூப்பிட்டு பேசணும். நீ எத்தனை நாளைக்கு தான் கோவமா இருக்கிறதுக்கு, அவனையும் கூப்பிட்டு பேசணும். ஜனனியும் இங்கே கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லணும். மார்கழி மாசம் அதுமா கூட்டிட்டு போவாண்டான்டா. சரி தை பொறக்கட்டும்னு இருந்துச்சு, பொங்கலோடி கூட்டிட்டு போயிரு. ஆ சரிக்கா.
நேற்று ராத்திரி எட்டு மணிக்கு வீட்டில இருந்து போனவா இன்னைக்கு காலையில ஆறரை மணி ஆவி இன்னும் வீடு வந்து சேரல. எந்தால போய் தொலைஞ்சானும் தெரியல. சை, இவளையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன் பத்தியா, ஏன் செருப்பாலே என்ன அடிச்சுக்கணும். எங்க அம்மா அன்னைக்கே சொன்னா, வேண்டாம்ல இவளை கல்யாணம் பண்ணிக்காத, இவ ஆளு மூஞ்சியும் சரி கிடையாது அப்படின்னு. நான் தான் கட்டுனா இவளை தான் கட்டுவேன்னு ஒத்த கால நின்று கல்யாணம் பண்ணேன். ஒரு நாள் கூட வீட்டில் இருக்கிறது கிடையாது. மிந்தி எனக்கு வேலை இல்லை, நான் வீட்டிலேயே இருக்கேன்னு ஏசிட்டு கிடந்தா. ஒரு சாயா காப்பின்னு எதையாவது ஒன்று கேட்டாலும் வேலைக்கு போவும் போட்டு தாரேன் அப்படின்னா, இப்போ வேலைக்கு தானே போகிறேன், சம்பளத்தை அவ்வளோத்தையும் அவ வாங்கி வச்சுக்கிடா. நான் வேலைக்கு இந்த பக்கம் போனதோடி அவ ஊரு மேயே போயிடுவா, அவ கூட்டாளிங்க கூட. வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்கே, அவங்க விஷயத்த பார்க்கணுமே அப்படி இப்படின்னு அவ மண்டையில ஒன்றும் உதிக்காது. இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு, காலு கையை உடச்சி ஒரு மூலையில போடுறேன்னா இல்லையான்னு பாருங்க. அந்தேனி ஊரு மேயதை நிப்பாட்டுவா. இந்த பாலி அளவு கொதிக்க மாட்டுங்க.
என்ன இன்னைக்கு அடுப்படியில அப்பா நிக்க மாதிரி இருக்கு. இப்ப
ஆ என்ன உனக்கு என்ன வேணும்? காலையிலே எந்திரிச்சு வந்திருக்க.
இப்ப அம்மா எங்க?
ம் ம் அதானே பார்த்தேன். என்கிட்ட இதுங்க கேட்குற ஒரே கேள்வி அம்மைங்க. அவ எந்தால போய் தொலைஞ்சான்னு எனக்கு தெரியல. நேற்று ராத்திரி எட்டு மணிக்கு போனவ இன்னும் வீடு வந்து சேரல.
இது நேத்து போனவங்க இன்னும் வந்து சேரலையா?
இலை உனக்கு காதுன்னா செவிடா? சொல்லுகம்லா, அவ இன்னும் வீட்டுக்கு வரல.
இப்ப வீட்டுக்கு அம்மா வரலன்னு அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்கண்டாமா?
விசாரிச்சு என்ன பண்ணதுக்கு? அவ எந்தாலையும் போய் தொலைட்டி எனக்கு என்ன வந்துச்சு?
இப்ப அம்மா எங்கப்பா? ஃபோன் பண்ணியாச்சும் பாருங்க.
ஏன் உன்கிட்ட ஃபோன் இல்லையோ?
என்ன ரிங்கு போய்கிட்டே இருக்கு, அம்மா போனே எடுக்க மாட்டேங்காவ.
ஏன் எடுத்தாளா?
இல்லப்பா, அம்மைக்கு போனை ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கா. இப்ப அம்மா கோயிலுக்கு திருவிழா பார்க்க தானே போறேன்னா, ராணியத்தை மாதிரி இந்த சின்ன பொண்ணத்தை எல்லாரும் கூட தானே போயிருப்பாவ. நான் வேணா அங்க போய் பார்த்துட்டு வரட்டா?
ஒன்றும் தேவையில்லை, ஒரு இடம் போக வேண்டாம். பரிச்செல்லாம் வருவு, போய் இருந்து படிங்க. அவ போனது மாதிரியே திரும்ப வந்துக்கிடுவா.
இப்ப காலையில சாப்பாடு?
ஏன் உங்க அம்மை இருக்கும்போது உனக்கு விதவிதமா செஞ்சு தருவாளோ? ஒரு மண்ணும் அவ செஞ்சு தர மாட்டா. டெய்லி காலையில கடையில தானே வாங்கி சாப்பிடுதோம். அதையே இன்னைக்கும் பண்ணுவோம். நான் நான் டீ போட்டுட்டு இருக்கேன். டீயை குடிச்சுக்கிட்டு நான் போய் வாங்கிட்டு வரேன் சாப்பாடு.
இப்ப அம்மா
உங்க அம்மையே உனக்கு பார்க்கணும்னா நீ போய் தேடு, இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு. நான் என்னத்தை செய்யுதுக்கு? அவ தான் வீட்டிலே இருக்காம ஊர் மேய்ஞ்சுக்கிட்டே எல்லாம் திரியா.
இப்ப நீங்க சொன்னீங்கன்னா நான் ராணியத்தை வீட்டுல போய் பார்த்துட்டு வருவேன். இவர் போவ சொல்லுகாரா போவாண்டான்னு சொல்லுகாரான்னு தெரியலையே. இந்த அம்மையும் இப்படிதான் இருக்காவ. எங்கேயும் போனா வீட்டுக்கு வரணும்னு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. எங்கதான் போனாவளோ, எங்க போய் தேடி கண்டுபிடிக்க. சரி, நம்ம ராணியத்தை வீட்டுல போய் கேட்டு பார்ப்போம். பாட்டி, ஆ வா மக்களே, எந்திரிச்சிட்டியா? ஆமா பாட்டி, உறக்கமே வரல, தான் காலை எந்திரிச்சிட்டே. அக்கா அவன் நைட்டெல்லாம் உறங்கவே இல்லை, ஒரே அழுக. ஏன் பாட்டி என்னாச்சு? அதை ஏன் கேட்க, நேற்று தூக்கத்திலேயே நடந்து வெளியே போய் நின்றுட்டு இருக்கா. என்ன பாட்டி சொல்லுவீங்க? ஆமா, இடையில எந்திரிச்சு பாக்கி ஆளை காணும், வெளியே போய் நின்று தனியா புலம்பிட்டு நின்னா. நான் என்னன்னு கேட்டேனா என்கிட்ட சொல்லுகா, பாட்டி அவைய வெளிநாட்டுலேருந்து வந்தாச்சு, என்ன வந்திருக்காவ பாருங்க அப்படின்ட்டு சொல்லுகா. பார்த்தா ஒருத்தரையும் காணும். பாட்டி அக்காக்கு என்னாச்சு? ரெண்டு மூணு நாள் அவ சரியே இல்லையே. ஆமா மக்களே, அவளை நினைச்ச மனசு எனக்கு ஒரு மாதிரி இதாயிட்டே இருக்கு. என்ன செய்யுதுக்குன்னு தெரியல. அதான் இன்னைக்கு நம்ம காலையில கோயிலுக்கு போலான்னு சொல்லி வச்சிருக்கேன். நைட்டெல்லாம் உறங்கவே இல்லல, அதான் நல்லா உறங்கிட்டு இருக்கா. பாட்டி அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல தான் நான் வந்தேன். அம்மா காலையிலே ஃபோன் பண்ணியிருந்தாவ. ஐயா அப்படியா? அங்கேருந்து வந்து ரெண்டு நாள் ஆச்சு, அவளை கூப்பிடவே இல்லை. இவ கலையாம இருந்ததுனால தான் கூப்பிடாம இருந்தேன். என்ன சொன்ன மக்களே? அதான் நம்ம இங்க வந்து ரெண்டு நாள் ஆச்சுல, திருப்பி வரணும்னு இருக்கா இல்லையான்னு கேட்டாவ. <laughs> எதுவும் திட்டுனாலோ? அதெல்லாம் இல்ல, காலையில ராணி சித்தி ஃபோன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. பொங்கல்லாம் அதனால எல்லாரும் ட்ரெஸ் எடுக்க போறோம், நீங்களும் கூட வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காவ போல இருக்கு. இது ஆமா பத்தியா பொங்கல் வருவலா? ஆமா பாட்டி, ராணி சித்தி அப்புறம் அவங்க வீட்டுக்கிட்ட உள்ளவங்க எல்லாம் இருக்காவல்லாம், எல்லாரும் நாளைக்கு வந்து தேர் விழா பார்த்துட்டு அப்படியே ட்ரெஸ் எடுக்க போறவளாம். பாட்டி நம்மளும் போயிட்டு வருவோமா? சரி மக்களே, உங்களுக்குலாம் ட்ரெஸ் வாங்கணும்ல, போயிட்டு வந்துருவோம். ஹை ஜாலி, நான் போய் அக்காட்ட சொல்லிட்டு வரேன். ஆ சரிம்மா, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். ஆ சரி பாட்டி.
வந்து ரெண்டு நாள் ஆச்சு. பொங்கலோடி வீட்டுக்கு போய் சேரணும். வீட்டில் எவ்வளோ வேலை கிடக்கும். நாளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எல்லாரும் போவாங்க. அதுக்கப்புறம் வந்ததோடி ஒரு நாள் ரெண்டு நாள் பொங்கல் வந்துடும். வீட்டு வேலையெல்லாம் எவ்வளோ கிடக்கு. துவாட்டம் துறவுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. நாளைக்காவது நம்ம போகணும். இவளை இங்கே தனியாக விட்டு போனால் சரி வராதே. என்ன செய்துக்கு? பேசாம ராணி இங்கே வந்து நிற்க சொல்லுவோம், இல்லைன்னா ராணி வீட்டில் போய் நிற்க சொல்லுவோமா? இவளை தனியாக விட்டு போனால் சரி வராது. இப்போ தான் ஓரளவுக்கு காய்ச்சலும் விட்டுருக்கு. இருந்தாலும் இருந்தாலும் தூக்கத்தில் நடந்து வேற போறா. ஹாஸ்பிட்டல் வேற ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போய் காட்டணும். என்ன ஏதுன்னு ஒரு மண்ணும் தெரிய மாட்டேங்குது. இல்லை லட்சுமியாவது இங்கே வந்து நிற்க சொல்லலாம். பொங்கல் முடிஞ்சதோடி அவ கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காள. அவ கூட்டு போறேன்னு சொன்னதே பெரிய விஷயம். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. ராம் தம்பி வர வரைக்கும் அவன் அங்கே நின்னா நல்லா இருக்கும். சரி, நம்ம காஃபியை போட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்துட்டு குடிப்போம். அப்படியே ராணி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடலாம்.